கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் MLA, MP, அமைச்சர் யார் இருந்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இங்க வாழ்கின்ற ஒரு எம்எல்ஏவோ எம்பியா யார் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் உங்க வாக்கு என்பதை நீங்கள் அனைவரும் உறுதி செய்யுங்கள். வெளியூர்ல இருந்து இங்க வந்து நிக்க வேண்டியது, இங்க ஜெயிக்க வேண்டியது. அப்புறம் MP Delhi க்கு போயிடுவாரு, MLA சென்னைக்கு போயிடுவாரு. எவ்வளோ டூரிஸ்ட் இங்க வராங்க, நார்த் இந்தியா, ஃபாரின்ல இருந்து சவுத் இந்தியா எல்லாம் வராங்க. ஆனா அந்த காசு எங்க போகுது? எதுவுமே டெவலப்மெண்ட்டே இல்லையே. நானும் கேப்டன் கூட முப்பத்தி மூணு வருஷமா வந்துதான் இருக்கேன், எந்த இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, அப்படியே இருக்கு. படுகுழிகளாக சாலைகள், போக்குவரத்து சரியில்லை, எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு உதகையாக இருக்கு. பதினஞ்சு வருஷங்களா கிழக்கு போடப்பட்ட இந்த திட்டங்கள் எல்லாம் விரைவில் நடந்து முடிய வேண்டும் என்பதை மக்கள் சார்பா நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி இங்க இருக்கின்ற தேயிலைக்கு நிரந்தர விலை நிர்ணயம், பேருந்து நிலையம், இந்த கோத்தகிரியில பேருந்து நிலையம், குன்னூர் பேருந்து நிலையத்துல மேற்கூரை சரியில்லாததுனால மழை காலம் வரும்போது ஒழுகுது. அதை உடனடியாக கட்டித்தர வேண்டியது ஆளும் ஆட்சியாளர்களுடைய கடமை. எம்எல்ஏவும் அவங்க தான், எம்பியும் அவங்க தான். இதை வந்து செய்யணும். இல்லைன்னா தேமுதிக வந்து செய்யும் என்பதை மக்கள் சார்பா நான் சொல்றேன். அதே மாதிரி இங்க அரசு வேலை செய்கின்ற விஏஓ ஆபீஸ்ல கிராமங்களில் இருந்து வர்றவங்களுக்கு போதிய கழிப்பிட வசதி இல்லை, அதையும் செய்யணும். அரசு தாசில்தார் போன்றவர்களுக்கு அரசு கட்டிடம் இல்லை, அதை நிச்சயம் கவர்மெண்ட் கட்டி தரணும். ஆனா இதெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்றோம். நம்ம வேணாம் வேணாம்னு சொல்ற டாஸ்மாக் மட்டும் தெருவுக்கு பத்து கடையை திறந்து வச்சு எல்லாருடைய வாழ்க்கையும் இன்னைக்கு சீரழித்து குட்டுச்சவர் ஆக்கிட்டு இருக்காங்க. இது ஒண்ணுதான் இங்க இருக்கு, வேற எதுவுமே இங்க இல்லை. இந்த நிலை மாறணும். டாஸ்மாக், இன்னைக்கு கள்ளச்சாராயம், போதை, இதெல்லாம் என்னைக்கு ஒளிதோ அன்னைக்கு தான் தமிழ்நாடு முன்னேறும் என்பதில் மாற்று கருத்தே இல்லை. அதே மாதிரி இங்க கூடலூர் சட்டமன்றத்துல ஐம்பது வருஷமா தீர்க்கப்படாதது சுதந்திர காலத்திலிருந்து இருக்கிற பிரச்சனை. நிறைய குடும்பங்கள் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. கூடலூர் சட்டமன்ற தொகுதியில MLA, MP, அமைச்சர் யார் இருந்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. வெளியூர்ல இருந்து இங்க வந்து நிக்க வேண்டியது, இங்க ஜெயிக்க வேண்டியது. அப்புறம் MP Delhi க்கு போயிடுவாரு, MLA சென்னைக்கு போயிடுவாரு. அப்ப ஓட்டு போட்ட மக்களுக்கு இங்க யார் இருக்கா பதில் சொல்ல? யார் இருக்கா? அதனால மக்களே இனிமே நீங்க தெளிவா இருங்க. ஊட்டில இங்க ஓட்டுரிமை பெற்று இங்க வாழ்கின்ற ஒரு எம்எல்ஏவோ எம்பியா யார் நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் உங்க வாக்கு என்பதை நீங்கள் அனைவரும் உறுதி செய்யுங்கள். அப்பொழுது அவங்க வந்து உங்களுக்கு துணை நிற்பார்கள்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.